ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவு தான் இது. சூரிய திசை என்பது உங்கள் லக்கணத்துக்கு 5 கோடியும் திசை, சந்திரபுத்தி என்பது உங்களுக்கு 4 கோடியும் புத்தி. ஓகேங்களா? அப்போ சூரிய திசையானது உங்களுக்கு 6 வருட காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். சந்திரபுத்தியானது உங்களுக்கு 6 மாத காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்து பதிவு 10, 10ஆம் 11, 12ஆம் இப்படி வரிசையாக போட்டுட்டு வருவோம். நீங்கள் அடுத்த பதிவு பார்த்து நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 9ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு தனுசு வீடு. ஓகேங்களா? தனுசு வீடு குரு வீட்டில் இப்போ சந்திரன் இருந்தால் என்ன பலன்? ஓகேங்களா? அப்போ அந்த வீட்டில் யார் யார் இருக்கா, யார் நட்சத்திரம், யார் எந்த நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்ப்போம். அப்போ மூலம். ஓகேங்களா? மூலம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பாதங்கள் இருக்கும். பூராடம் 1 2 3 4 பாதங்கள் இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதங்கள் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பாவத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது 6ஆம் இடம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 8 வருது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூலம் சாரத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருந்தால் என்ன பலன்? ஓகேங்களா? அப்போ மூலசாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடக்கடியாக இருக்கும். தாய்க்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குவாதங்கள் வரும். உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சை கேட்காது. உங்களுக்கு கொஞ்சம் சற்று எல்லாத்தையும் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, உயர்கல்வி எதாக இருந்தாலும் உங்களுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு, ஓகேங்களா, ஒரு சித்திர வழிபாடு, ஒரு ஜீவசமாதி வழிபாடு, இது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். இந்த ராகு வினை இதெல்லாம் வழங்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா அமோகம் நல்லா ஒரு வளர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இயற்கை சேர்ந்தது எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீ தானம் கொடுக்கறது, அதை வாங்கி நீங்கள் வந்து உடுத்திக்கிறது, உங்கள் செய்முறைப்படுத்திக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ நான் நாளுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இந்த இது ஏதோ ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டு இருக்கும். இதை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது பூரம் சாரத்தில் உங்களுடைய சந்திர பகவான் புத்திநாதன் இருந்தால் என்ன பலன்? அப்போ பூரணங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 கூடையும் 7 கூடையவன். ஓகேங்களா? அப்போ 2 கோடி 7 கூடையவன். ஆனால் இந்த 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 பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது 4 கூடையவன், 4 கூடையவன், 11 கூடையவன். ஓகேங்களா? ஒரு 4 கூடை 11 கூடையவன். இந்த பாவத்துக்கு 2 கோடி 7 கூடையவன். அப்போ இந்த மாதிரி அமைப்பு, இந்த அமைப்பு பெற்ற சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஓரளவுக்கு ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது கூட முயற்சி, அது கூட பக்குவத்தை கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பெண் மூலியம் ஒரு ஆதாயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா மூலியம் ஒரு ஆதாயம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டாளி மூலியம் ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன தான் இருந்தாலும் அது பக்கப்பட்ட சாரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த 4ஆம் இடத்துக்கு அந்த 7ஆம் இடம் 4ஆக வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு <clears throat> ஏதோ ஒரு வழியில் பெண்கள் மூலியமாக நல்லா சுகபோகம் அமையும். இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு திருமணம் கட்டாயம் திருமணம் தடப்பட்ட திருமணம் கல்யாண திருமணம் ஆகும். அதே மாதிரி வந்து குடும்பத்தில் வருவாய், குடும்பத்தில் பொருள் சேர்க்கை, நகை, பொண்ணு பொருள், ஆடை, இந்த மாதிரி சேர்க்கை இதெல்லாம் நடைபெறும். அது குடும்பத்தோட தூரத்தை பயணம் போகிறது, ஆன்மீக பயணம் போகிறது, இந்த மாதிரி சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா <clears throat> உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் சந்திர பகவான் பயணித்தா என்ன அப்படி பார்த்தா அப்போ தசாநாதன் சாரத்திலே பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? 5 கோடி சாரத்திலே பயணிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் அந்த பாவத்துக்கு அது 6ஆம் இடம், இந்த பாவத்துக்கு அது 2ஆம் இடம், பாவத்துக்கு 2 கோடி சாரம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுடைய தாயோட பூர்வீகத்தின் மூலியமாக நல்ல ஒரு வருமானத்துக்கு வாங்கக்கூடிய அம்சத்தை கொடுக்கும். உங்கள் குழந்தைங்க மூலியமாக நல்ல ஒரு அனுகிரகம், குழந்தைங்கனால நல்ல ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு சிறப்புகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த 4ஆம் இடத்துலேருந்து அந்த 3ஆம் இடத்தை வந்து சந்திரன் அந்த புத்திநாதன் பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஏதோ ஒரு முயற்சிகள், ஏதோ ஒரு பயணங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்கள் குழந்தைங்க பண்ணுவாங்க. உங்கள் பூர்வீகத்தில் வீடு வாசல் இடங்கள் வாங்கி போட்டு தான் அந்த வீடு அந்த அமைப்புகள் கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புன்னு ஏதோ ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கும். மொத்தம் குழந்தைங்கள் பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். நல்ல முயற்சிகள் வெற்றி பெறும்.
3ஆம் இடத்தை சந்திரன் பார்ப்பார். ஓகேங்களா? அப்போ சிறு சிறு பயணம், சிறு சிறு முயற்சிகள், சிறு வெற்றிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி பயணிச்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், நல்லா வருவீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.